ஆ நேற்று நேற்று தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டிப்ரெஷனாக வலுப்பெற்றுள்ளது. இன்று காலை நிலவரப்படி இது நாகப்பட்டினத்திற்கு தென்கிழக்கே சுமார் எண்ணூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இது தொடர்ந்து அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டீப் டிப்ரெஷனாக வலுப்பெறக்கூடும். வலுப்பெற்று இலங்கை மற்றும் தமிழக கடற்கரையை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக அடுத்து வரும் நான்கு தினங்களுக்கு வட தமிழக கடலோர மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும். அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரையில் டெல்டா மாவட்டங்களில் மற்றும் ராமநாதபுரத்தில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், கடலூர், மயிலாடுதுறை, அரியலூர் மற்றும் சிவகங்கை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும். இருபத்தி ஆறு மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களில் மிக கனம் முதல் அதிகனமழைக்கும், விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும் பெய்யக்கூடும். இருபத்தி ஏழாம் தேதி கடலூர், மயிலாடுதுறை, புதுவை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிகனமழைக்கும், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அரியலூர், விழுப்புரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் வாய்ப்பு உண்டு. இருபத்தி எட்டாம் தேதி காஞ்சிபுரம், விழுப்புரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும். இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு உள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்தவரையில் மீனவர்கள் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், தமிழக கடற்கரை பகுதிகள், மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் தெற்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கு அடுத்து வரும் ஐந்து தினங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஆழ்கடலில் இருக்கின்ற மீனவர்கள் கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். வடகிழக்கு பருவமழையை பொறுத்தவரையில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் பதிவான மழையின் அளவு முன்னூற்றி இருபத்தி ஏழு மில்லிமீட்டர்.
கடந்த அக்டோபர் ஒன்று முதல் இன்று வரையான காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தின் இயல்பளவு முன்னூற்றி முப்பத்தோரு மில்லிமீட்டர் இயல்பை ஒட்டி பதிவாகியுள்ளது. ஓகேங்களா? அதாவது நமக்கு வந்து வெல்மார்க் லோ பிரஷரா இருந்தது, டிப்ரெஷனா வலுப்பட்டிருக்கு. தொடர்ந்து டீப் டிப்ரெஷனா வலுப்பெறும். தென் நமக்கு இலங்கை மற்றும் தமிழக கடற்கரை நோக்கி நகரக்கூடும் அடுத்த அந்த இரு இரண்டு தினங்களை சொல்லியிருக்கோம்.
இது புயலா வர வாய்ப்பு இருக்கா?
மீனவர்களுக்கு புயலாக வலுவதற்கான வாய்ப்புகள் குறித்து தொடர்ந்து கண்காணித்து தெரிவிக்கப்படும். தற்பொழுது நிலை டீப் டிப்ரெஷன் வரைக்கும் சொல்லியிருக்கு.
வெரி ஹெவி ரெயின்ஸ் சொல்லியிருக்கீங்க, எந்த அளவுக்கு இருக்கும், எவ்வளவு?
ஆமா, அதான் கனமழை, மிக கனமழையில சொல்லியிருக்கிறோம். அந்த கனமழைக்கான வாய்ப்புகள் எல்லாமே சொல்லியிருக்கிறோம். நம்ம மாவட்டங்கள் வழியா சொல்லியிருக்கிறோம். அந்தந்த மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கனமழைக்கான வாய்ப்புகள் கொடுத்திருக்கு.
சார், இந்த லேண்ட்ஃபால் இது நம்ம ஏதாவது கன்க்ளூட் பண்ணிருக்கோமா
எதுவுமே சொல்லல, எதுவுமே இது பண்ணல. இப் தற்போதைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா இந்த சிஸ்டம் வந்து இன்னும் ஈக்குவட்டோரியல் ட்ரஃப் என்று சொல்லக்கூடிய அதுல இருக்கு. அதிலிருந்து விடுபட வேண்டும். அதாவது மல்டி ஃபேக்டர்ஸ் மல்டி டைரக்ஷன்ல ஒர்க் ஆயிட்டு இருக்கிறதுனால we got to wait and watch. சிஸ்டத்தை தொடர்ந்து கண்காணிக்கணும். எம்ஜேஓ வந்து மேற்கிலிருந்து கிழக்காக நகர்ந்து செல்லக்கூடியது வலுவாக இருக்கிறது. அதே சமயம் கிழக்கிலிருந்து மேற்காக நகர்ந்து செல்லக்கூடிய ஈக்குவட்டோரியல் ராஸ்பி வேஸ் போயிட்டு இருக்கு. ஒன்னு கிழக்கிலிருந்து மேற்காக நகர்கிறது, இன்னொன்று வந்து மேற்கிலிருந்து கிழக்காக நகரக்கூடியது. மேலும் மத்திய வளி வளிமண்டலத்து மத்திய பகுதியை பார்க்கின்ற பொழுது மேற்கு திசையிலிருந்து வெஸ்டர்லி ட்ரஃப்ஸ் வருது. அதை தொடர்ந்து சிஸ்டம் வந்து இலங்கை கடற்கரைக்கு வரும் பொழுது நிலப்பகுதியோட தொடர்பு கொள்ளப்படுகிறது. So multi factor multi direction இருக்கிறதுனால சிஸ்டம் ஒன்று ஈக்குவட்டோரியல் ட்ரஃப்ல இருக்கு. அது கன்வர்ஜென்ஸ் நல்லா இருக்கு, டைவர்ஜென்ஸ் அதிகமாக இருக்கு. அதே சமயம் எதிர் எதிர் திசையில் செல்லக்கூடிய நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் வெஸ்டர்லி ட்ரஃபும் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறனால் கண்காணித்து தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய வாய்ப்புகள் தெரிவிக்கப்படும்.
சார்? தொடர்ந்து நம்மளுடைய ஐஎம்டி டிஸ்கஷன்ல மாடல்ஸோடைய சாம்பிள்ஸ் எல்லாம் காட்டும் போது அதுல நிறைய டிஃபரன்ஸ் இருக்கிறத பார்க்க முடியுது.
ம் ம் ம்
ஐஎம்டி அதை கிளாரிட்டி சொல்லியிருந்தாங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி நம்ம இதுக்கு முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கோமா சார்? புயல் இந்த மாதிரியான ஒரு
ஒவ்வொரு புயலும் ஒரு வகையானது. அதான் இப்ப நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, இப்ப இருக்க சூழ்நிலையில வந்து ஒரு புயலுக்கு பொறுத்த வரைக்கும் வெப்பநிலை, கடல் வெப்பநிலை, அதனுடைய கீழ்ப்பகுதியில் காற்று குவிதல், மேல் பகுதியில் காற்று விரிவடையக்கூடிய தன்மை, அது மத்திய பகுதியில் காற்று அதனுடைய ஈரப்பதம் செல்வது, மற்ற நிகழ்வுகள், இதெல்லாம் சேர்ந்து தான் முடிவு பண்ணும். அதனால ஒவ்வொரு வெரைட்டியா இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இதே மாதிரி எக்ஸாக்ட் சிஸ்டம் சொல்ல முடியாது. பெத்தாய் சில சமயங்கள் வந்த பொழுது அது மாதிரி ஈஸ்ட்ல மூவ் பண்ணிட்டு பிறகு கடற்கரை ஒட்டி போன மாதிரி நிலையெல்லாம் இருந்திருக்கு. ஒவ்வொரு டைப்பும் ஒரு டைப்பா இருக்கும். தொடர்ந்து கண்காணித்து தெரிவிக்கப்படும்.
இப்ப நமக்கு மழைக்கு வாய்ப்பு சொல்லியிருக்கோம் சார். ஆனா இந்த மாதிரி இன்னைக்கு காலைல வரைக்கும் கூட சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்கள்ல இந்த பனியை நம்மளால பார்க்க முடியுது.
ஆமா, பனியோட பொருள். ஏன்னா சிஸ்டம் வந்து இன்னும் டீப்பா இருக்கும் பொழுது அதனை ஒட்டி வட மாநிலத்திலிருந்து அந்த காற்று, வடதிசை காற்று வீசுகின்ற பொழுது உங்களுக்கு அந்த சிறு சிறு அந்த இந்த நிலை இருக்கும்.
நமக்கு வடகிழக்கு பருவ இயல்பா இருந்தாலும் இன்னும் பல ஊர்களுக்கு தண்ணீரோட தேவை இருக்கு.
பனிப்பொழிவு. ம்
நிறைய ஏரி குளங்கள் இன்னும் காலியாவே இருக்கு.
ம் ம் ம்
ஸோ இந்த மழை நல்ல ஒரு வாய்ப்பு தருமா மழைக்கான வாய்ப்பு தருமா?
ஆமா, இப்ப இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த நிலை தொடர்கின்ற பொழுது அடுத்து வரும் ஐந்து தினங்களுக்கு குறிப்பாக கடலோர மாவட்டங்களுக்கு நல்ல மழை தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
இந்த உள் மாவட்டங்களுக்கு எப்போ மழைக்கான வாய்ப்பு?
சென்னை எப்படி? சென்னைக்கு
சென்னைக்கு வந்து இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தேதியில சொல்லியிருக்கோம் நம்ம. இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தேதிகளில் வந்து சென்னைக்கான மழை, கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு.
கனமழை.
சிஸ்டம், ஆமா, சிஸ்டம் வந்து நகர்ந்து வருகின்ற பொழுது அதனுடைய ஒட்டி வரக்கூடிய சிஸ்டத்தை பொறுத்து இருக்கு. அது வட திசையில் நகரும் பொழுது நமக்கு இன்னும் வாய்ப்பு அதிகமாக இருக்கு.
உள் மாவட்டங்களுக்கு எப்போ மழைக்கான வாய்ப்பு இருக்கு? இது கடலோரம் இருக்கு.
தற்பொழுது தற்போதைய நிலை இதுதான். இதனுடைய ஒட்டி இருக்கக்கூடிய கிளவுட் பேண்ட்ஸ் ஏதாவது உள்ள போனால் மழை இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம், அல்லது இந்த சிஸ்டம் கடந்து உள்ள போனால் மழை இருக்கலாம்.
இப்ப நமக்கு அந்த ஆன்டி சைக்ளோனுடைய பொசிஷன் இதுக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க சார். ஏன்னா நான்
ஆன்டி சைக்ளோன் விட முதல்ல இந்த ட்ரஃப் தான் முக்கியம். ஃபர்ஸ்ட் இந்த சிஸ்டம் வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி கிழக்கிலிருந்து மேற்காக நகர்ந்து சொல்லக்கூடிய எக்குட்டல் ராஸ்பி வேஸ்ட் வெஸ்ட்ல எடுத்துட்டு போகணும். அதே சமயம் மேற்கிலிருந்து கிழக்கா நகர்ந்து சொல்லக்கூடிய எம்ஜே உடைய இம்பாக்ட் இருக்கு, வெஸ்டர்லி ட்ரஃப் இருக்கு, எல்லாத்துக்கும் இடையில இருக்கு, லேண்ட் இன்ட்ராக்ஷன்ஸ் வருது. அப்புறம் வடபகுதியில் அந்த அந்த வெஸ்டர்லி ட்ரஃப் வரும்பொழுது அதற்குள்ள சிஸ்டத்துக்குள்ள குளிர்ந்த காற்று செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கு. Multi factors multi directional work ஆகிறதுனால கண்காணித்து தொடர்ந்து தெரிவிக்கப்படும்.
ஃபார்க்குள்ள அந்த சிஸ்டம்
ஏறு ஆமா, விண்டு ஸ்பீடு நம்ம கொடுத்த மாதிரி இப்போ நம்ம கடல் பகுதியை பொறுத்த வரைக்கும் தான் இது பண்ணிட்டு இருக்கோம். கடல் பகுதியில் வந்து சில பகுதியில் ஐம்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர், சில இதில் குறிப்பாக அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியை இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டீப் டிப்ரெஷன் வரப்படும் பொழுது சமயங்களில் வந்து ஐம்பத்தஞ்சிலிருந்து அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் கடல் பகுதிக்குள்ளார, நிலப்பகுதியில் கடல் பகுதிக்குள்ளார.
கடல்
டெல்டா மாவட்டங்கள்ல எந்த அளவுக்கு மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு எதிர்பார்ப்பு?
டெல்டா மாவட்டங்களில் நம்ம சொல்லியிருக்கிறோம். டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தேதியில் ஓரிரு இடங்களில் அதிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு நமக்கு வந்து டெல்டா மாவட்டங்களில். அது ஒட்டியுள்ள மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையும் பெய்யக்கூடும். ஓகே ஓகே சொல்லியிருக்கோம்.
மாணிக்கம் கேமராமேனா?
நேற்று தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டிப்ரெஷனாக வலுப்பெற்றிருக்கு. இது தொடர்ந்து அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டீப் டிப்ரெஷனாக வலுப்பெறக்கூடும். இதன் காரணமாக அடுத்து வரும் நான்கு தினங்களுக்கு நமக்கு கடலோர மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. தற்போது நிலவரப்படி பார்க்கிறோம், அந்த மேகக்கூட்டங்களுடைய அமைப்பு பார்க்கிறோம். பிறகு அந்த ட்ராக், அதனுடைய பாதை, காற்றழுத்த தாழ்வு மண்டலத்துடைய பாதை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து வரக்கூடிய கனமழைக்கான வாய்ப்பு, அதன் கனமழைக்கான வாய்ப்பு நம்ம சொல்லியிருக்கிறோம். இது அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் டெல்டா மாவட்டங்களுக்குரியது. அதன் பிறகு வரக்கூடிய இருபத்தி ஏழு ஆறாம் தேதி மற்றும் இருபத்தி ஏழு பெரும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கடலோர மாவட்டங்களில் மழை இருக்கக்கூடிய சூழ்நிலை பார்க்கிறோம்.
மீனவர்களுக்கான எச்சரிக்கை மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பார்க்கும் பொழுது குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தமிழக கடலோர பகுதிகள், தெற்கு வங்கக்கடல் மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் பலத்த காற்று வீசும் என்பதால் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு அடுத்து வரும் ஐந்து தினங்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் ஆழ்கடலில் இருக்கின்ற மீனவர்கள் கடலுக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். வடகிழக்கு பருவமழை கடந்த ஒன்று முதல் இன்று வரையான காலகட்டத்தில் முன்னூற்றி இருபத்தி ஏழு மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. இதில் முன்னூற்று முப்பத்தி ஒரு மில்லிமீட்டர் இயல்பு அளவு இயல்பை ஒட்டி இருக்கும். இதுல நம்ம சொன்ன மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி இதுதான் வெஸ்டர்லி ட்ரஃப் சொல்றோம் இல்லையா, மேற்குல இந்த கிழக்கா நகர்ந்து சொல்லக்கூடிய வெஸ்டர்லி ட்ரஃப் வந்து சிஸ்டத்தில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் எம்ஜேஓ எம்ஜேஓ வந்து இரண்டாம் நிலை மூன்றாம் நிலையில நமக்கு அந்த இது இருக்கு, ஸ்ட்ராங்கான ஆம்பிளிடியூட் இருக்கு. இரண்டாம் நிலை மூன்றாம் நிலையில பார்க்கிறோம். அதை தவிர்த்து கிழக்கிலிருந்து மேற்காக நகர்ந்து செல்லக்கூடிய ஈக்குவட்டோரியல் ராஸ்பி வேவ்ஸ், அதை பொறுத்த வரைக்கும் சிஸ்டம் வந்து சில சமயங்களில் நகர்ந்து செல்லக்கூடிய சூழ்நிலை பார்க்கும். இதெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இதெல்லாம் முடிவு பண்ணி தான் சிஸ்டத்தை இது பண்ணும். Okay, thank you.